பள்ளிக்கூட வாசல்ல கஞ்சா வித்தானங்கன்னு கன்னியாகுமரி மாவட்டத்துல போன வாரம் ரெண்டு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பள்ளி மாணவர்களுக்கு தாராளமா கஞ்சா கிடைக்குதுன்னு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறினாரா மிஸ்டர் மினிஸ்டர்? கண்டுக்கலையே. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவங்களுடைய பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துலதான் சார் படிக்கிறாங்க. அவங்க நடுத்தர நிற்கதையா இருக்கிறாங்க. அவர்களை நினைச்சு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு கதறினாரா இதே மிஸ்டர் மினிஸ்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? கேள்வி கேட்டுட்டாங்களா? இந்த துயர சம்பவத்திலும் இப்படியான அரசியல் நாடகத்தை ஏன் நடத்துறீங்கன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேதனையோட பதிவு பண்ணிட்டாங்களா? ஒரு கோவம் வந்துருச்சு அமைச்சருக்கு, அமைச்சருக்கு கோவம் வந்துருச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்னும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக தான் இருக்கிறாரே தவிர ஒரு பொறுப்புள்ள அமைச்சரை நடந்துக்கல. நேற்று சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவிடுறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். செத்ததுல ஒன்பது பேர் சிறுவர்கள், மாணவர்கள், அவர்களை இழந்துட்டு அவங்க எங்க பிள்ளைகளா நினைக்கிறோம். ஆமா சார், அதே தான் நாங்களும் கேட்கிறோம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லிட்டு இருக்கிறாரு, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பச்சை பிள்ளைகள்கிட்ட கஞ்சா கிடைக்குது, ஹெராயின் கிடைக்குது, போதை மாத்திரை கிடைக்குதுன்னு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டுகிட்டு தானே இருக்கிறீங்க. எத்தனை பேர் அந்த போதைக்கு அடிமையை செத்தா? நீங்க ஒன்பது பேரை சொல்றீங்க. இது பெரும் துயரம், பெரும் துக்கம். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒன்பது பேருக்கு மேல சத்துக்கிட்டு இருக்கிறான் போதை பொருளால. அதுக்கு நீங்க ஏன் துக்கப்படல, துயரப்படல, வேதனைப்படல, கண்ணீர் விடல, ஏன் கதறி அழுவல, ஏன்டா கண்டிஷனை ஃபாலோ பண்ண, கண்டிஷனை ஃபாலோ பண்ணன்னு கேட்கல? இப்ப பதில் சொல்ற நீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு கேள்வியை கேட்டார். அரசு பள்ளிகள்ல பல நூறு பள்ளிகள்ல ஒற்றை ஆசிரியர்கள் தான் இருக்கிறாங்க, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வகுப்பு வரைக்கும். எப்படிங்க தரமான கல்வியை கொடுக்க முடியும்னு கேட்டாரு. அதற்கு பதில் சொன்னீங்களா? பள்ளிக்கூட மேற்கூரை இடிஞ்சு விழுது கேட்டாரு, அதற்கு பதில் சொன்னீங்களா? நீங்க நாடகம் நடத்துனீங்களே, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சாம்பார் சாதத்தை ஊட்டி விட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறீங்க. அங்க ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன் தமிழ்நாட்டு மாணவர்கள் யாரும் அந்த சாப்பாடை சாப்பிடலையா? யாருக்கும் தெரியாதா? டிடி சொன்னாதான் தெரியுமா? இப்படி நாடகத்தை அரங்கேற்ற கும்பல் நீங்க. நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பதில் சொல்ற அளவுக்கு உங்களுக்கு தகுதி வந்துருச்சா? ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுவரைக்கும் பல்லாயிரக்கணக்கான கேள்விகளை இந்த அரசுக்கு எதிராக கேட்டிருக்கிறார். உங்கள் பள்ளி கல்வித்துறையில மட்டுமே பல நூறு கேள்விகளை கேட்டிருக்கிறார். பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ரோஷப்பட்டு கோவப்பட்டு சொரண வந்து பள்ளிக்கூடத்துல தாராளமா கஞ்சா கிடைக்குது, அதை தடுத்து நிறுத்துங்க, கண்டிஷனா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ண கதறுங்க. கள்ளக்குறிச்சியில செத்தாங்க எழுபது பேரு. நீங்க சொன்னீங்க இறந்ததில் ஒன்பது பேர் மாணவர்கள். அந்த எழுபது பேருக்கு புள்ள இல்லையா? அவங்க பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல படிக்கலையா? அது துக்கம் இல்லையா? அது துயரம் இல்லையா? ஏன் ஏன் சார் வெளிப்படையா அப்பட்டமா தெரியும் சார். ஒரு யூடியூபரா எனக்கு தெரியும் சார். நீங்க மைக் வச்சிருக்கீங்க இல்லைன்னு சொல்லுங்க, அதுல வீடியோவே தெரியுது. மைக்கு வச்சுட்டு அந்த காணொலி எடுக்கிறீங்க, நீங்க பேசுற பேச்சு அப்பட்டமா வெளியில வருது.
அது ஒரு நாற்பது பிணங்கள்ல பார்த்துட்டு எல்லாருக்கும் துக்கம் வரும், துயரம் வரும், அழுகை வரும். அவன் தான் மனுஷன் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை நீங்கள் அரசியலாக புகுத்த நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் தப்பு, அதுதான் தப்பு. அது திட்டமிட்டு அதை காட்சிப்படுத்தி காணொலி எடுத்து பரப்புறீங்க பாருங்க, அது பெரும் தப்பு. அது பெரும் தப்பு. இந்த ஷாவல கூட ஆம்புலன்ஸ்ல ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, கதிரை நாடகம் நடத்துறீங்க. அப்பா சாமிங்களா, நல்லா நடிக்கிறீங்க, நல்லா நடிக்கிறீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு இடத்திலும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு. சந்தேகத்தை தான் முன்னிறுத்துகிறார், எதையும் உறுதிப்படுத்தி சொல்லல. இதுல அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குன்னு தான் சொல்றாரு. மக்களையும் குற்றச்சாட்டுறாரு. ஏயா பிள்ளைகளை கூட்டு போறீங்க, ஏயா சின்னஞ்சிறு சிறுவர்களை கூட்டு போறீங்கன்னு கேள்வி கேட்டா, விஜயும் கவனமாக இருந்திருக்கணும், அனுபவத்தோடு நடந்திருக்கணும், விஜய் மீதும் தவறு இருக்கு என்பதையும் சுட்டி காட்டினார். அதே போல அரசிற்கும் பொறுப்பு இருக்கு என்பதை சுட்டி காட்டினார். ஏன் உங்களால அந்த பொறுப்பை ஏத்துக்க முடியல? ஏன் உங்களால அதை சேர்த்துக்க முடியல? என்ன காரணம்? உங்க மேல தப்பு இல்லையா? உங்க மேல தவறே இல்லையா? இது உளவுத்துறையுடைய தோல்வி இல்லையா? அங்க எல்லாம் எத்தனை கேள்விகள் வருது. செருப்பு வீசப்பட்டுச்சு, மின்சாரம் துண்டிப்பு, கூட்ட நெரிசல், கூட்டத்துக்குள்ளார பலர் நுழைஞ்சாங்க. எத்தனை கேள்விகள் வருது. ஏன் சிபிஐ ஒப்படைச்சிட்டு போங்க? ஏன் இது இப்படி அழுது புரண்டு நடிக்கணும்? நாற்பது பேருக்கு நாற்பத்தி இரண்டு உசுருக்கும் நீதி கிடைக்கட்டும், சிபிஐ ஒப்படைங்க. தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் செத்தாங்க, அப்ப கண்ணீர் வடிக்கல. மரக்காலத்துல இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு மாண்டு போனாங்க, அப்ப கண்ணீர் சிந்தல. விமான சாகச நிகழ்ச்சியில அஞ்சு பேர் செத்தாங்களே, அன்னைக்கும் கண்ணீர் வடிக்கல, அன்னைக்கும் கண்ணீர் வடிக்கல. அப்பாவியா போலீஸ் கஸ்டடியில செத்தாங்களே அஜித் குமார், அன்னைக்கு கண்ணீர் வடிக்கல. தினம் தினம் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு போதை மாத்திரை வரைக்கும் கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, இந்த செய்தியெல்லாம் பாத்துறீங்க, கண்ணீர் வடிக்கல. இந்த செய்தியெல்லாம் பார்த்து கண்ணீர் வடிக்கல. பள்ளிக்கூட மேற்கூரை கீழே விழுஞ்சு விழுந்தப்ப ஐயோ நம்ம பிள்ளைங்க சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க எங்க நம்ம பிள்ளைங்க, அதற்கு கண்ணீர் வடிக்கல. தரமற்ற உணவு கிடைக்குதுங்க, நீங்க டிடியை வச்சு ரிவ்யூ பண்ணிட்டா அது எல்லாம் அமி அமிர்தமா மாறிடுமா? அதற்கு கண்ணீர் அடிக்கல, அதற்கு கண்ணீர் அடிக்கல. பள்ளிக்கூடத்துல இன்னும் ஒரு ஒற்றை ஆசிரியர் இருக்கலாம், பல அரசு பள்ளிக்கூடம் மூடுற நிலைமையில இருக்கு, அதை நினைச்சு கண்ணீர் வடிக்கல. இதுக்கெல்லாம் கண்ணீர் வடிக்காத அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வீடியோ எடுக்க வச்சு மைக்கை பொருத்தி பேசி ஒரு காணொலியை பரப்புனா இது அப்பட்டமான நாடகம் இல்லாம என்ன? அப்பட்டமான நாடகம் இல்லாம என்ன? உங்களுக்கு கோபம் வேற பொத்துக்கிட்டு வருது இதுல, உங்களுக்கு கோபம் வேற பொத்துக்கிட்டு வருது. நீங்க கோவப்படுங்க, தப்பே கிடையாது. எல்லா இடத்திலும் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டு, பள்ளிக்கூடத்துல கஞ்சா போதைப் பொருட்கள் கிடைப்பதை ஒழிச்சிட்டு கோபப்படுங்க, ஒரு நியாயம் இருக்கும், அதுக்கு ஒரு நியாயம் இருக்கும். இப்ப பதில் சொல்ற நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் நாலரை வருஷமா சொல்றாரு, நாலரை வருஷமா சொல்றாரு. ஏயா பள்ளிக்கூடத்துல கஞ்சா கிடைக்குதியா? பள்ளிக்கூடத்து வாசல்லே கஞ்சா கிடைக்குதியா சொல்றாரு. பொய்யான குற்றச்சாட்டா? கன்னியாகுமரியில எப்படி ரெண்டு பேரும் கைது பண்ணீங்க? எப்படியா ரெண்டு பேரும் கைது பண்ணீங்க? அது பொய்யான குற்றச்சாட்டு. ஏன் அதுக்கு கண்ணீர் அடிக்கல? ஏன்டா அதுக்கு கண்டிஷன் ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்கல? பள்ளிக்கூடம் மேற்கூரை இடிஞ்சு விழுதா, ஏன் கான்ட்ராக்டரை பிடிச்சி கண்டிஷன் ஃபாலோ பண்ணுடா ஃபாலோ பண்ணுடான்னு கேட்கல? ஏன் கேட்கல?
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எங்களுக்கு அரசியல் நாடகம் தேவையில்லை, நீதித்தான் தேவை, நியாயம்தான் தேவை. இந்த சாவலையும் அரசியல் பண்ணாதீங்க.